இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல கன்னட நடிகையான அபர்ணா அவர்கள் புற்றுநோய் காரணமாக இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு கன்னட சினிமாவில் படங்களின் மூலியமாக நடித்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்தவங்க தான் அபர்ணா அவர்கள். தூர்தர்ஷன் நிகழ்ச்சியையும் இவங்க தொகுத்து வழங்கியிருக்காங்க, தொகுப்பாளினியாக இருந்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட சீரியல்ஸும் பண்ணியிருக்காங்க, சின்ன திரைத்தொடர்களும் நிறைய பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருந்துச்சு. செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருந்துச்சு. அதனால் அவங்க வீட்டிலேயே தான் தங்கி சிகிச்சை எடுத்து வந்துட்டு இருந்தாங்க. இந்த ஒரு வேளையில் பட்டக்காலிலே படம் அப்படிங்கிற மாதிரி வீட்டில் அவங்க வழுக்கி விழுந்துட்டாங்க. இதனால் அவங்களுக்கு பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. டாக்டர்கிட்ட சிகிச்சையும் எடுத்து வந்துட்டு இருந்தாங்க. இந்த ஒரு நிலையில அவங்க இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் வெளியாகியிருக்கு. இந்த ஒரு நியூஸை அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு நியூஸ் வெளியானதிலிருந்தே தொடர்ந்து ரசிகர்கள் தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. மேலும் கன்னட முதல்வரான சித்தாராமையா அவர்கள் தன்னோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணியிருந்தாரு. நிறைய திரை பிரபலங்கள் தன்னோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அபர்ணா அவர்களை பற்றி சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, சின்ன திரை தொலைக்காட்சிகளில் ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. பிக் பாஸ்ல ஃபர்ஸ்ட் கண்டஸ்டண்ட்டாக இவங்க தான் கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அதெல்லாம் தாண்டி ஏகப்பட்ட அவார்ட்ஸும் வாங்கியிருக்காங்க. இவங்களோட மறைவு அப்படிங்கிறது கண்டிப்பாக கன்னட இண்டஸ்ட்ரியில் ஒரு மிகப்பெரிய இழப்பு அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க இருந்திருந்தால் இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. அவங்களோட ஆத்மா சாந்தி அடைய Connecting சேனல் சார்பாகவும் தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணிக்கலாம். இது ஒருபுறம் இருக்க Actress ரேவதி அவர்களோட சொத்து மதிப்பு எவ்வளவு அப்படிங்கிற ஒரு நியூஸ் சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. மண்வாசனை படத்தின் மூலயமா tamil இண்டஸ்ட்ரிக்கு அறிமுகமாக இருந்தவங்க தான் ரேவதி. அந்த ஒரு படத்தை கிராமத்து சாயல்ல கலக்கியிருப்பாங்க அப்படின்னே சொல்லணும். அந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றி அடுத்தடுத்து இவங்களுக்கு ஏகப்பட்ட படங்கள் வந்திருந்துச்சு. எயிட்டிஸ் பீரியடில் ரசிகர்களோட கனவு கன்னியாக இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். tamil, தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி அப்படின்னு சவுத் இந்தியா, நார்த் இந்தியா அப்படின்னு எல்லா லாங்குவேஜ்லேயுமே நிறைய படங்கள் பண்ணி தனக்கான ஒரு மார்க்கெட்டை உருவாக்கி வச்சிருந்தாங்க. அன்றைய தேதியிலே அதிக சம்பளம் வாங்க நடிகையா இவங்க தான் இருந்தாங்களாமா. இன்றைய தேதிக்கு இவங்களோட சொத்து மதிப்பு அப்படிங்கிறது ஐம்பது டு அறுபது கோடிக்கு மேலே போகும் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. கேரளாவில் ரொம்பவே பிரம்மாண்டமான முறையில் ஒரு வீடு கட்டியிருந்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவங்கள்ட்ட சொகுசு கார் ஒன்று இருக்குது. அண்ட் அது தாண்டி ஏகப்பட்ட நிலங்கள் அவங்களோட சொந்த ஊரில் இவங்க வாங்கியிருக்காங்க. சென்னையிலையுமே இவங்க சொந்தமாக ஃப்ளாட் வச்சுருக்காங்களாமா. அண்ட் இந்த சொத்து மதிப்புகள்லாம் போட்டு பார்த்தா கிட்டத்தட்ட எண்பது கோடிக்கும் மேலே இவங்கள்ட்ட சொத்து இருக்கும் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ரேவதி அவர்கள் ஆக்டரா மட்டும் கிடையாது, அதை தாண்டி படங்களும் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க மலையாளத்தில் டைரக்ட் பண்ண படம் ஒன்று மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு. அதை தொடர்ந்து நடிப்பு அண்ட் டைரக்ஷன் அப்படின்னு ரெண்டையுமே பண்ணி வந்துட்டு இருக்காங்க. சமீப காலமாக தமிழில் நிறைய படங்கள் பண்ணுறதில்ல. மீண்டும் அவங்க தமிழில் நிறைய படங்கள் பண்ணால் ரொம்பவே நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.